உங்களுக்கு தான் சொல்றார், என் மகனே, என் மகளே, உனக்காக வனாந்தரத்திலே நான் வழி உண்டாக்குவேன், அவாந்தர வெளியில் ஆறுகளை நான் உண்டாக்குவேன். வழி இல்லாத இடத்துல வழி உண்டாக்குவார் உங்களுக்காக. ஒரு வழி இல்லைன்னு நினைக்கிறீங்களா? வழி திறக்கும், வழி உண்டாக்கப்படும். உங்களுக்காக ஒரு பாதையை அவர் உண்டாக்குவார். அதுதான் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்கு தத்துவம். வனாந்தரத்துல வழி உண்டாக்குவார், தண்ணி இல்லாத இந்த இடத்துல ஆறுகளை நான் உண்டாக்குவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இயற்கைக்கு மேற்பட்ட அற்புதம். இது நடக்காது அப்படின்னு நினைக்கிற காரியத்தை நான் நடத்துவேன். இது முடியாது அப்படின்னு நினைக்கிற காரியத்தை நான் முடித்து தருவேன். இது அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கிற காரியத்துல இல்லை, நான் புதிய ஆரம்பத்தை தருவேன்.
என் மகனே, உன் தைரியத்தை விட்டு விடாதே. என் மகளே, உன் தைரியத்தை விட்டு விடாதே. நம்மளை பயப்படுத்துகிற மக்கள் தான் சுற்றில இருப்பாங்க. ஏன்னா நம்ம இப்போ பயந்து கொண்டே இருக்கணும். பயம் நம்மை அடிமைத்தனத்துக்குள்ளே கொண்டு போய்விடும். அந்த ஆண்டவர் எப்பவுமே தைரியப்படுத்துகிறார். தைரியமாரு. எப்படி தைரியமா இருக்கிறது? நான் இருக்கலாம் கூட, நீ பயப்படாதே, நான் கூட இருக்கிறேன் அப்படி என்ன தைரியமாரு, தைரியமா செய். உனக்கு இது செய்ய நேரிடுதா, தைரியமா செய். உனக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்க, தைரியமா எடுத்து படிக்க ஆரம்பி, நான் உன்னை பலப்படுத்துகிறேன். உனக்கு தொழில் கிடைச்சிருக்குதா, தைரியமா செய். சூழ்நிலை பார்க்காத, ஐயோ இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ. விசுவாசம் தைரியத்தை கொடுக்கும். விசுவாசம் என்னைக்குமே தைரியத்தை கொடுக்கும், பயத்தை விலக்கி விடும்.